திருச்சிற்றம்பலம்.
ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. நாரணார் மகளே சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. அரணார் மகனே சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஆறுமுகம் தம்பியே சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஏழுமலையான் சுதனே சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. எட்டு கோடி வேலனே சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஒருவனையான தெய்வமே சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. பந்தளராஜ குமாரனே சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
11ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. பம்பையின் பாலனே சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
12ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. பன்னிருகையின் வேலனே சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
13ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. பாண்டியகுல தீபாமே சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
14ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. பகவதியின் பாலனே சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
15ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. பரமசிவனார் மகனே சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
16ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, பார்வதியின் குமரனே சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
17ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, பார்வதால் மகனே சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
18ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, பாலக பிரியனே சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
படி 18க்கு சரணம் பொன்னையப்பா, படி தொட்டு வந்தாலும் சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
திருச்சிற்றம்பலம்.